Tamilnadu மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளுக்கு நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலையொட்டி பல்வேறு நிறுவனங்கள் மக்களிடம் கருத்து கணிப்பு நடத்தி முடிவுகளை வெளியிட்டு வருகிறது. டைம்ஸ் now EDG கருத்து கணிப்பின்படி தமிழகத்தில் மொத்தம் 39 இடங்களில் ஆளும் திமுக முதல் 21 இடங்களை கைப்பற்றும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக 4 தொகுதிகளையும், பாஜக 3 தொகுதிகளையும், காங்கிரஸ் 8 தொகுதிகளையும், பாமக 1 தொகுதியையும், மற்றவை 5 தொகுதிகளையும் வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கப் போகும் வேட்பாளர்கள் பற்றிய தகவலும் வெளியாகியுள்ளது. அதனை இப்போது காண்போம். திருவள்ளூர் தனி தொகுதியில் திமுக கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிடும் முன்னாள் IAS அதிகாரி சசிகாந்த் செந்தில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாக கள ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. தூத்துக்குடி தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிடும் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிடும் திமுக பொருளாளர் TR Balu அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்க வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. தென் சென்னை தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிடும் தமிழச்சி தங்கபாண்டியன் இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. திருநெல்வேலி தொகுதியில் திமுக கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிடும் ராபர்ட் புரூஸ் இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. தென்காசி தனி தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிடும் டாக்டர் ராணி அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாக கள ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. தருமபுரி தொகுதியில் பாஜக கூட்டணியில் பாமக வேட்பாளராக போட்டியிடும் சௌமியா அன்புமணி இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. தஞ்சாவூர் தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிடும் முரசொலி அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்க வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. விருதுநகர் தொகுதியில் திமுக கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிடும் மாணிக்கம் தாகூர் இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. கடலூர் தொகுதியில் திமுக கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிடும் டாக்டர் விஷ்ணு பிரசாத் இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. கரூர் தொகுதியில் திமுக கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிடும் ஜோதிமணி இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன.
வேலூர் தொகுதியில் பாஜக கூட்டணியில் புதிய நீதி கட்சி வேட்பாளராக போட்டியிடும் ஏ.சி. சண்முகம் இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. காஞ்சிபுரம் தனி தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிடும் வழக்கறிஞர் செல்வம் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாக கள ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மதுரை தொகுதியில் திமுக கூட்டணியின் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளராக போட்டியிடும் சு. வெங்கடேசன் இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. பெரம்பலூர் தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிடும் அருண் நேரு இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. ஈரோடு தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிடும் ஆற்றல் அசோக்குமார் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. திருப்பூர் தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிடும் அருணாச்சலம் இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. தேனி தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிடும் நாராயணசாமி அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. கள்ளக்குறிச்சி தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிடும் குமரகுரு அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. கோயம்புத்தூர் தொகுதியில் பாஜக வேட்பாளராக போட்டியிடும் தமிழக பாஜக தலைவர் கு. அண்ணாமலை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மத்திய சென்னை தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிடும் தயாநிதி மாறன் இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. Tamilnadu மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளுக்கு நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலையொட்டி பல்வேறு நிறுவனங்கள் மக்களிடம் கருத்து கணிப்பு நடத்தி முடிவுகளை வெளியிட்டு வருகிறது. டைம்ஸ் now EDG கருத்து கணிப்பின்படி தமிழகத்தில் மொத்தம் 39 இடங்களில் ஆளும் திமுக முதல் 21 இடங்களை கைப்பற்றும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக 4 தொகுதிகளையும், பாஜக 3 தொகுதிகளையும், காங்கிரஸ் 8 தொகுதிகளையும், பாமக 1 தொகுதியையும், மற்றவை 5 தொகுதிகளையும் வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கப் போகும் வேட்பாளர்கள் பற்றிய தகவலும் வெளியாகியுள்ளது. அதனை இப்போது காண்போம். திருவள்ளூர் தனி தொகுதியில் திமுக கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிடும் முன்னாள் IAS அதிகாரி சசிகாந்த் செந்தில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாக கள ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. தூத்துக்குடி தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிடும் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிடும் திமுக பொருளாளர் TR Balu அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்க வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன.
தென் சென்னை தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிடும் தமிழச்சி தங்கபாண்டியன் இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. திருநெல்வேலி தொகுதியில் திமுக கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிடும் ராபர்ட் புரூஸ் இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. தென்காசி தனி தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிடும் டாக்டர் ராணி அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாக கள ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. தருமபுரி தொகுதியில் பாஜக கூட்டணியில் பாமக வேட்பாளராக போட்டியிடும் சௌமியா அன்புமணி இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. தஞ்சாவூர் தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிடும் முரசொலி அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்க வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. விருதுநகர் தொகுதியில் திமுக கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிடும் மாணிக்கம் தாகூர் இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. கடலூர் தொகுதியில் திமுக கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிடும் டாக்டர் விஷ்ணு பிரசாத் இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. கரூர் தொகுதியில் திமுக கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிடும் ஜோதிமணி இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. வேலூர் தொகுதியில் பாஜக கூட்டணியில் புதிய நீதி கட்சி வேட்பாளராக போட்டியிடும் ஏ.சி. சண்முகம் இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. காஞ்சிபுரம் தனி தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிடும் வழக்கறிஞர் செல்வம் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாக கள ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மதுரை தொகுதியில் திமுக கூட்டணியின் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளராக போட்டியிடும் சு. வெங்கடேசன் இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. பெரம்பலூர் தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிடும் அருண் நேரு இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. ஈரோடு தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிடும் ஆற்றல் அசோக்குமார் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. திருப்பூர் தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிடும் அருணாச்சலம் இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. தேனி தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிடும் நாராயணசாமி அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. கள்ளக்குறிச்சி தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிடும் குமரகுரு அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. கோயம்புத்தூர் தொகுதியில் பாஜக வேட்பாளராக போட்டியிடும் தமிழக பாஜக தலைவர் கு. அண்ணாமலை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மத்திய சென்னை தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிடும் தயாநிதி மாறன் இம்முறை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன.